வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்ததனைத்தும் அளந்திடும் வன்மொழி வாழியவே. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்ததனைத்தும் அளந்திடும் வன்மொழி வாழியவே. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்ததனைத்தும் அளந்திடும் வன்மொழி வாழியவே.
அரசினர் பள்ளி ஆசிரியர் திருமதி வள்ளி அம்மா அவர்களுக்கு சிறப்பு செய்ய கவிஞர் சுப்புராஜ் ஐயா அவர்களையும் திருமதி அன்புச்செல்வி சுப்புராஜ் அம்மா அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றோம்.
புலம்பெயரும் மக்கள் என்னும் கவிதை இடம்பெற்றுள்ள குளம் தேடும் வானம் நூல் வெளியீட்டு விழாவில் வாழ்த்துரை வழங்க ஆவடி நகராட்சி தொடக்கப்பள்ளி கோயில் பதாகை அரசு பள்ளி ஆசிரியர் திருமதி ஏ. வள்ளி அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
தமிழ்தாய்க்கு நெஞ்சார தொண்டு செய்யும் இங்கு வந்துள்ள தமிழ் ஆர்வலர்களும் மற்றும் தமிழ் தொண்டு புரியும் தமிழ்தாயின் புதல்வர்களுமான இங்கு மேடையை அலங்கரித்திருக்கும் அனைத்து ஆளுமை பெருந்தகைகளுக்கும் இங்கு வந்துள்ள பார்வையாளர்கள் அனைவருக்கும் மற்றும் என் அன்பு பெற்றோர்களுக்கும் என் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய அன்பு கலந்த இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இனிய வேளையில் நம் மதிப்பிற்குரிய சுப்புராஜ் ஐயா அவர்களை எவ்வாறு முதலில் நான் அறிமுகமானேன் என்பதை பற்றி ஒரு சிறு 2-3 வரிகளில் கூறிவிட்டு வாழ்த்துரைக்கு செல்கிறேன். சுப்புராஜ் ஐயா அவர்களை நான் இரண்டாவது முறையாக இங்கு நேரடியாக சந்திக்கிறேன். முதல் முறையாக ஐயா அவர்களை நான் சந்தித்த இடம் அவர்களுடைய இல்லம். அது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான ஒரு தருணம். ஏனென்றால் அன்பு செல்வி அம்மா அவர்கள் அன்பு ஆட்சியின் தாலாட்டு பாடல்கள் நூல் வெளியீட்டிற்காக என்னை அழைத்திருந்தார்கள். அம்மா அவர்கள் என் குழந்தைகளை அவர்களுடைய திறமைகள் வெளிப்படுவதற்காக சிறந்த ஒரு மேடையை உருவாக்கி தந்தார். அன்பின் சங்கமம் பல்சுவை களம் என்ற ஒரு மேடையானது. அதன் வழியாகத்தான் என் குழந்தைகள், என் மாணவ செல்வங்கள் அவர்களுடைய திறமைகளை சிறப்பாக வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய பெற்றோர்களுக்கு ஒரு ஆர்வம் இருந்தது, என்னவென்றால் அன்பு செல்வி அம்மா அவர்களை நேராக சந்திக்க வேண்டும், அவர்களிடம் எங்கள் குழந்தைகள் சான்றிதழ்களை பெற வேண்டும் என்று விரும்பினார்கள். அந்த ஒரு செய்தியை அம்மாவிடம் நான் தெரிவித்தேன். அம்மா அவர்கள் உடனே சரி என்று கூறிவிட்டு, நீங்கள் என் வீட்டிற்கு வாருங்கள், உங்கள் பெற்றோர்களையும் மாணவ செல்வங்களையும் அழைத்து கொண்டு வாருங்கள் என்று அன்புடன் அழைத்தார். அது மட்டுமின்றி அந்த நூல் வெளியிட்டு அது ஒரு முப்பெரும் விழா என்றுதான் கூற வேண்டும். ஏனென்றால் அன்று அம்மா அவர்களின் பேரன் விவானுடைய பிறந்த நாள் மற்றும் அன்பு ஆட்சியின் தாலாட்டு பாடல்கள் நூல் வெளியீட்டு விழா. அது மட்டுமின்றி என்னுடைய பெற்றோர்கள் அவருடைய குழந்தைகளுக்கு சான்றிதழை அம்மாவிடம் இருந்து பெறுகின்ற மிக மகிழ்ச்சியான ஒரு தருணம். ஆகவே அது முப்பெரும் விழாவாகத்தான் இருந்தது. அன்று தாலாட்டு பாடல்கள் நூல் வெளியீடு சிறப்பாக நிகழ்ந்தது. நான் நினைத்து கூட பார்க்கவில்லை, அவர்களுடைய பெயர் மட்டும்தான் அன்பு செல்வி என்று நினைத்திருந்தேன். அவருடைய மனமும் குழந்தையை போன்று அன்புடன் இருந்ததை பார்த்து நான் மெய் சிலிர்த்து போனேன். அம்மா மட்டுமல்ல, ஐயா அவர்களும். அன்று தாலாட்டு பாடல்கள் வெளியிடும் போது ஐயா அவர்கள் அவர் தாலாட்டு பாடல்களை பாடிக்கொண்டிருந்தார். எனக்கு ஒரு சந்தேகம் ஒன்று இருந்தது. என்னவென்றால், தாலாட்டு பாடல்கள் நூலில் அம்மாவின் பாடல்களை முழுமையாக படித்து விட்டேன். நான் ஆசிரியர் என்பதால் எனக்கு கொடுக்கப்பட்ட நூலை முழுமையாக நான் படித்து விடுவேன். அவ்வாறு படிக்கும்போது இந்த பாடல்கள் எல்லாம் அதில் இடம்பெறவில்லையே என்னவென்று யோசித்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுதுதான் ஐயா அவர்கள் கூறினார், இது எல்லாம் நான் எழுதிய பாடல்கள் அம்மா, தாலாட்டு பாடல்கள் என் பேரனுக்காக எழுதினேன் என்று மிகவும் சிறப்பாக இருந்தது அனைத்து பாடல்களும். அப்பொழுதே நான் புரிந்து கொண்டேன் ஐயா அவர்களுடைய தமிழ் ஆர்வத்தை. அம்மாவுடைய வெற்றிக்கு பின்னால் அவருடைய கணவர் இருக்கிறார் என்று மட்டும் கூற முடியாது, மிகப்பெரிய ஒரு வெற்றியாளர் இருக்கிறார் என்றுதான் நான் கூறுவேன். அந்த அளவிற்கு அம்மாவுடைய வெற்றிக்கு முழு காரணமாக ஐயா விளங்குகிறார் என்பதில் எனக்கு எந்த ஐயமும் கிடையாது. தற்பொழுது உள்ள இளைஞர்கள் மற்றும் மாணவ செல்வங்கள் அனைவருமே நீண்ட நேரம் நீண்ட கவிதைகளை படிப்பதற்கு அவர்கள் தயாராக இல்லை. காரணம், அவர்களுக்கு பொறுமை கிடையாது. அதற்காக என்றே இந்த தன்முனை கவிதைகளும் ஹைக்கூ கவிதைகளும் தோன்றிவிட்டன என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. அவ்வாறு மாணவர்கள் மிகவும் ஆர்வமுடனும் எளிமையாகவும் குறைந்த வரிகளை கொண்டும் குறைந்த சொற்களை கொண்டும் அவர்கள் இந்த கவிதைகளை படிக்கும்போது விருப்பமுடன் படிப்பார்கள். அவர்கள் சிந்தனையை தூண்டும். அந்த விதத்தில் ஐயா அவர்களுடைய குளம் தேடும் வானம் என்ற ஒரு ஹைக்கூ கவிதை நூலானது நான் முழுமையாக இந்த நூலை படித்து பார்த்தேன். மிகவும் இனிமையான வரிகள் அனைத்தும். நான் ஒவ்வொரு கவிதையை படிக்கும் போதே ஒவ்வொருடைய மனநிலையை சற்று புரிந்து கொள்வேன். அவ்வாறு நான் படிக்கும்போது ஐயா அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்ததாக நான் நினைத்தது விவசாயத்தை பற்றி. அன்று அவர் இல்லத்திற்கு செல்லும் போது கூட என்னிடம் கூறினார், விவசாயம், நாங்கள் எல்லாம் விவசாயம் செய்து கொண்டிருப்போம், அப்பொழுதெல்லாம் நாங்கள் அரசு பள்ளியில் படித்தோம் என்று கூறியது எனக்கு நினைவுக்கு வந்தது. விவசாயத்தை பற்றியும் உழவனை பற்றியும் மண்புழு, குளங்கள் மற்றும் மழை வேண்டும் என்று காத்திருக்கும் ஒரு விவசாயியின் ஆதங்கத்தை பற்றியும், அது மட்டுமல்ல விவசாய நிலத்தில் தொங்கவிடப்பட்டிருக்கும் சோளக்காட்டு பொம்மையை பற்றி கூட அவர் ஹைக்கூ கவிதை எழுதியிருக்கிறார். எனக்கு ஆச்சரியமாகவே இருந்தது. ஏனென்றால் விவசாயினுடைய கஷ்டத்தையும் அவர்கள் படும் துன்பத்தையும் எண்ணி யார் அதை எண்ணுகிறார்களோ அவர்கள்தான் சிறந்த மனிதர்கள் என்பது நம் எல்லோருடைய கருத்து. அதை ஐயா அவர்கள் நிரூபித்து விட்டார் என்றுதான் நினைக்கிறேன். அடுத்து இயற்கையை பற்றியெல்லாம் பாடியிருக்கிறார். மழை, பனி, காற்று, பசுமையான காடுகள் என்று இயற்கையெல்லாம், ஆறுகள் என்று இயற்கையெல்லாம் அதை பற்றியெல்லாம் கூறி இவை அனைத்துமே சிறு பிள்ளைகள் கூட விரும்பி படிக்கும் அளவிற்கு எளிமையான வார்த்தைகளை பயன்படுத்தி படித்தவுடன் அதன் பொருள் விளங்க வேண்டும். ஏன் இதை கூறுகிறேன் என்றால், சில தன்முனை கவிதைகளை நான் படித்திருக்கிறேன், ஹைக்கூ கவிதைகளையும் படித்திருக்கிறேன். சில கவிதைகளானது அந்த கவிஞர்களுக்கு அதனுடைய பொருள் விளங்கி இருக்கலாம். ஆனால் அதை எளிதாக மற்றவர்கள் புரிந்து கொள்ளும் அளவிற்கு வெளிப்படுத்தும் திறமையானது நிறைய கவிஞர்களுக்கு இருப்பதில்லை என்பது என்னுடைய பொதுவான கருத்து, என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஆனால் ஐயா அவர்கள் எழுதியுள்ள இந்த ஹைக்கூ கவிதைகள் அனைத்துமே மிகவும் எளிமையானது. அதில் ஒரு 2-3 ஹைக்கூ கவிதைகளை மட்டும் கூறிவிட்டு என் உரையை முடிக்கிறேன். பனங்கிழங்கு வாசம் முட்டி மோதுகின்றன பால்ய நினைவுகள் என்று அவர் கூறும்போது எனக்கு என்ன நினைவுக்கு வந்தது என்றால், அவருடைய தாயை நினைத்திருப்பார் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் இப்பொழுதெல்லாம் பனங்கிழங்கு கிடைப்பதே கிடையாது. அந்த வாசத்தை அவர் நினைக்கும் போது அவர் தாயை நினைத்து இந்த வரிகளை எழுதியிருப்பார் என்று நினைக்கிறேன். அது மட்டுமல்ல, தலைமாட்டில் அம்மாவின் சேலை தழுவியது தூக்கம் என்கிறார். இதை படிக்கும்போது தாயை எந்த அளவுக்கு அவர் மதிக்கிறார் என்பது நமக்கு நன்கு அறியப்படுகிறது. அது மட்டுமல்ல, அவர் பேரனை பற்றியும் அவருடைய மனைவியை பற்றியும் எல்லாம் அதில் அந்த கருத்துக்கள் எல்லாம் இடம்பெற்றிருக்கிறது. நேரம் குறைவாக இருப்பதால் நான் நிறைய கருத்துக்களை கூற விரும்பவில்லை. கடைசியாக இதை மட்டும் கூறி முடிக்கிறேன். தும்பிகள் பறக்கின்றன, துள்ளுகிறது மனம், மழைக்கான முன்னறிவிப்பு என்கிறார். இதுதான் முதல் ஹைக்கூ கவிதை. இதை எழுதி அவர் மனம் எவ்வாறு துள்ளியது என்பதை கூறி ஆரம்பித்து விட்டார். இறுதியாக தெரு நெடுக அலங்கார விளக்குகள் இரவு பகலானது. அதாவது எல்லா விதமான ஒரு தீமைகளும் துன்பங்களும் நீங்கிவிட்டன, இரவு பகலாகிவிட்டது என்று முடித்து விட்டார் என்று நினைக்கிறேன். இவ்வாறாக ஐயா அவர்களின் குளம் தேடும் வானம் என்ற ஹைக்கூ நூலானது மிகவும் சிறப்பாக இருக்கிறது. அனைத்து ஹைக்கூ கவிதைகளும் மனதை அள்ளும் விதமாக இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் எனக்கு வாழ்த்துரை வழங்க வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரை வழங்கிய Valli ஆசிரியை அவங்க எங்கள் குடும்பத்தில் ஒருத்தவங்களும் ஆயிட்டாங்க. அவங்க ஒரு பெரிய பக்கம் பக்கமாக எழுதிட்டு வந்திருந்தாங்க. அவ்வளோ அற்புதமாக அந்த புத்தகத்தை படித்து திறனாய்வு பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆசிரியர் வள்ளியம்மா, அடடா, நெருப்பின் இருப்பாய், இருப்பின் தெரிப்பாய், கோடை ஈட்டியாய், காலம் காட்டியாய், அடுப்பொடி சிறையினை பொடி பொடியாக்கி படி படி என்று படிப்பால் உயர்ந்து ஆசிரியை பணியில் பயின்று அத்துணை பிள்ளைகளை என் பிள்ளைங்கன்னு சொன்னாங்களே, அந்த ஒரே வார்த்தைக்காக உங்களை பாராட்டுகிறேன். அந்த குழந்தைங்கள்லாம் எங்கள் அம்மா பேசுதுன்ன உடனே கையை ரெடியாக வச்சுக்கிறது தட்டுறதுக்கு. உலகத்திலேயே இப்படி நான் பார்த்ததே இல்லை. அது மாதிரி ஒரு நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி வடிவமைந்திருக்கிறது. மிகச்சிறந்த எழுத்துக்களை நம்முடைய சுப்புராஜ் ஐயா எழுதியிருக்கிறார். எனக்கு இவ்வளோ நாள் தெரியல, என்னடா ஒரு ஒரு வார்த்தைக்குள்ளாரையும் செதுக்கிற வெற்று வார்த்தைகளால் நிறைய பேர் புத்தகங்களை நிரப்பிக்கிட்டு இருப்பாங்க. புத்தகம் பெருசாக இருக்கும், உள்ள விஷயம் இருக்காது, அதிலெல்லாம் வெற்று வார்த்தைகளாக இருக்கும். ஆனால் முதல் முறையாக வெற்றி வார்த்தைகளால் எழுதிய கவிதை நூல் இந்த நூல். ஏன்னா அந்த தலைப்பு பாருங்களேன், குளம் தேடும் வானம், அந்த தலைப்பே நம்மளை சிந்திக்க வைக்கிறது. ஒரு PhDக்குரிய ஆய்வினை மேற்கொள்வதாக இருக்கிறது.
வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே.
வானமளந்ததனைத்தும் அளந்திடும் வன்மொழி வாழியவே. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்ததனைத்தும் அளந்திடும் வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்களி நீங்க தமிழ் மொழி ஓங்க துலங்குக வையகமே. தொல்லை வினை தரும் தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. சூழ்களி நீங்க தமிழ் மொழி ஓங்க துலங்குக வையகமே. தொல்லை வினை தரும் தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழியே. வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழியே. வானமறிந்ததனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. வானமறிந்ததனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே.
வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்ததனைத்துமளந்திடும் வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன் மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்களி நீங்க தமிழ் மொழி ஓங்க துலங்குக வையகமே. தொல்லை வினை தரும் தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழி.